பொய் பித்தலாட்டம் பண்ணின ரோகிணிக்கு முத்து வைக்கிற ஆப்பு, அப்பாவாக போகிற மனோஜ், ரோகிணி போட்ட ஸ்கெட்ச். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Sirakadikka Aasai serial குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த சீரியலில் மீனா ரோகிணியோட மாமா பிரவுன் மணியை பார்த்த விஷயத்த முத்துக்கிட்ட சொல்கிறாங்க. உடனே ரெண்டு பேரும் சேர்ந்து மொட்டை மாடியில் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது ரோகிணி மேலே எனக்கு சந்தேகம் இருக்குது அப்படிங்கிற மாதிரியா முத்து சொல்கிறாரு. மீனாவும் ஆமாங்க, நீங்கள் சொல்லும்போது எல்லாமே எனக்கு சந்தேகம் வரவே இல்லை, ஆனால் இன்னைக்கு ரோகிணி கிட்ட உங்கள் மாமாவை பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரியா சொன்னதுமே ரோகிணியோட முகமே மாறி போயிடுச்சு, ஏதோ தப்பு இருக்க மாதிரி தெரியுது அப்படிங்கிற மாதிரியா மீனாவும் முத்துக்கிட்ட சொல்கிறாங்க. இப்படி ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருக்கும்போது ரோகிணி எல்லாத்தையுமே ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அத்தோட இவங்க ரெண்டு பேருக்கும் நம்ம மேலே சந்தேகம் வந்துருச்சு, அதனால் வீட்டில் இருக்கவங்க கிட்ட எதையாச்சும் உளறிட்டாங்க அப்படின்னா நாம மாட்டிக்குவோம் அப்படிங்கிற மாதிரியா ஒரு புது பிளானை போட்டுட்டாங்க. ஸோ அந்த வகையில் ரோகிணி தன்னுடைய தோழி வித்யா கிட்ட கால் பண்ணி பிரவுன் மணி துபாயில் இருக்கிறது போல் செட்டிங்கை போட்டு ஒரு வீடியோ கால் பண்ண சொல்லு அப்படிங்கிற மாதிரியா ஐடியா கொடுக்குறாங்க. அதுக்கேற்ற மாதிரியா வித்யாவும் பிரவுன் மணியை கூட்டிகிட்டு ஒரு ஸ்டூடியோவில் வச்சு துபாயில் இருக்கிறது போல் பேக்ரவுண்ட் எல்லாமே செட் பண்ணி வீடியோ கால் பேச வைக்கிறாங்க. உடனே ரோகிணி வீடியோ காலில் பேசி எல்லாரையுமே நம்ப வைக்கிறாங்க. அத்தோட விஜயா, மனோஜன், முத்து எல்லாருமே வீடியோவில் பிரவுன் மணி கிட்ட பேசுகிறாங்க. அப்போது முத்து, நீங்கள் துபாயில் எந்த இடத்துல இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அது சொல்ல தெரியாமல் பிரவுன் மணி பார்த்தீங்கன்னா தடுமாறுறாரு. உடனே ரோகிணி ஃபோனை பிடுங்கி நான் அப்புறமா பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. ஆனால் இதுக்கப்புறமா தான் ரோகிணி மேலே எனக்கு சந்தேகமே உறுதியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியா மீனா கிட்ட முத்து சொல்கிறாரு. அதுக்கு மீனா, இப்போ என்ன சந்தேகம், அதுதான் அவர் வெளிநாட்டில் இருந்து ஃபோன் பண்ணுறதை நம்ம எல்லாருமே பார்த்தோமே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு முத்து, இதுவரை அவர் ஒரு ஃபோன் கூட பண்ணதே கிடையாது, நேற்று நீ அவரை பார்த்ததா சொன்னதுக்கு அப்புறமா தான் இன்னைக்கு கால் வருது, இதில் தான் ஒரு சந்தேகம் இருக்குது அப்படிங்கிற மாதிரியா ரோகிணி மேலே முத்து சந்தேகப்படுறாரு. இதை தெரிஞ்சுக்கிற விதமாக முத்து அவருடைய நண்பர்கள் எல்லாருக்குமே பிரவுன்மணியோட ஃபோட்டோவை அனுப்பி வச்சுட்டு யாராச்சும் இவரை பார்த்தா உடனே எனக்கு தகவல் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிடலாம் அப்படிங்கிற மாதிரி புதுசாக பார்த்தீங்கன்னா முத்து வந்துட்டு ஒரு பிளான் போட்டுட்டாரு. அதனால் கூடிய சீக்கிரமே ரோகிணி பண்ண பொய் பித்தலாட்டங்கள் எல்லாமே முடிவுக்கு வரப்போகுது. ஆனால் அதுக்குள்ளாரவே பார்த்தீங்கன்னா ரோகிணி மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னா ஈஸியாக தப்பிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக மனோஜை தன்னுடைய வசப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரியா தன்னுடைய தோழி வித்யா கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கு முதற்கட்டமாக மனோஜ் என்னை விட்டு பிரியவே முடியாத அளவுக்கு நான் அவருடைய குழந்தைக்கு அம்மாவாகணும் அப்படிங்கிற மாதிரியாவும் சொல்கிறாங்க. ஸோ அந்த வகையில் ரோகிணி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறது போல் அடுத்த கட்ட விஷயங்கள் நகரப்போகுது. இதனால் என்றைக்குமே கல்யாணி மாட்டிக்க முடியாத அளவுக்கு ஒரு முடிவை எடுத்து மனோஜை பலிகடாவாக ஆக்க போகிறாங்க. ஆனால் அதுக்குள்ளாரவே பார்த்தீங்கன்னா முத்து ரோகிணி பற்றின விஷயங்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டாரு அப்படின்னா கண்டிப்பாக இன்னும் இந்த சீரியல் வந்துட்டு சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியா இந்த சீரியல் பார்க்குற ரசிகர்கள் வந்துட்டு தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ எனிவே இந்த சீரியலினுடைய ஒரு மிகப்பெரிய ட்விஸ்டே பார்த்தீங்க அப்படின்னா ரோகிணி பண்ண பொய் பித்தலாட்டங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 500 எபிசோட் கடந்துமே வந்துட்டு அது மறைக்கப்பட்டுக்கிட்டே இருக்குது. ஸோ என்னைக்கு அது எல்லாமே ரிவீல் ஆகும் அப்படிங்கிறத நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ எனிவே இந்த சீரியல் குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.